வௌவால் மீன் தவா ஃப்ரை பார்க்கும்போதே உடனே செஞ்சு சாப்பிடணும்னு தோணுது இல்லைங்களா? அருமையான சுவையில் அரை கிலோ வௌவால் மீன் ஃப்ரை செய்யறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், சின்ன எலுமிச்சம் சாறு ரெண்டு டீஸ்பூன் அளவு இருக்கும், அதையும் சேர்த்துட்டு முப்பது கிராம், அதாவது ஒரு சின்ன எலுமிச்சம் அளவு புளி கரைச்ச தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து இந்த மசாலாவை மீனோட எல்லா பக்கமும் பூசி ஒரு மணி நேரம் ஊற வச்சு இப்படியே தவால ஃப்ரை பண்ணியும் எடுத்துக்கலாம். இல்லை மசாலா கொஞ்சம் உதிராம இன்னும் கெட்டியாக பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கோதுமை மாவு, அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு போட்டு கலந்து மீனை அந்த மாவுல பரட்டி எடுத்து ஒரு தவால கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அது மேல மீனை போட்டு மீடியம் ஃப்ளேம்ல திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தா டேஸ்டியான வவ்வா மீன் ஃப்ரை ரெடி. இந்த ரெசிபியோட full video India Sisters Kitchen Tamil YouTube சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்க. Thank you.